ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு vintage model Philips portable radio தான். இந்த radio பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்ரி இல்லைனா த்ரீ வோல்ட் அடாப்டர் வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த fm பற்றி சொல்லணும்னா இதில் வந்து டபுள் பிராண்டு எஃப்எம்மும் ஏஎம்மும் இருக்குது. ரொம்ப கிளியரான சவுண்டில் ரொம்ப லவுடாகவும் இருக்கும். இந்த fm பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட சேலுக்கு வந்திருக்கு. இதில் வந்து ஏரியல் ஆண்டனா இல்லாததுக்கு பதில் ஒயர் கனெக்ஷன் எடுத்து வெளியில் விட்டுருக்கேன். ஏன்னா இதில் பழைய ஆண்டனா உடஞ்சிடுச்சு. அதுக்கு சின்ன ஆண்டனா நம்மகிட்ட இல்லைன்றதுனால இப்போ அது ஒயராக அப்படியே வெளியில் எடுத்து விட்டுருக்கேன். நமக்கு ஆண்டனா இல்லாமலே நமக்கு எடுக்குது fm. இது கூட பார்த்தீங்கன்னா டிசி அடாப்டரும் இது கூட இப்போ நான் கொடுத்துருக்கேன். இந்த டிசி அடாப்டருக்கு நல்லாவே கண்டினியூவாக நான் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் கிட்ட ரன் பண்ணேன். நல்லாவே கிளியராக ரன் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு யாருக்காவது இந்த radio வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு ஷாப் ஆகட்டும், இல்லை வீட்டில் இருக்கிறீங்கன்னு ஆகட்டும், ஒரு சிம்பிளான ஒரு மியூசிக் சிஸ்டம், ஒரு fm radio வேணும்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சவுண்டு கிளாரிட்டியும் சரி, சேனல் ஃப்ரீக்வன்சியும் சரி நல்லாவே எடுக்குது. லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க fm radio வேணும்னு. பட் ஆனால் எல்லா டைமும் நம்மளால் லோ பட்ஜெட்டில் கொடுக்க முடியல. இது சிக்ஸ் ஃபிஃப்டி தான் வரும். உங்களுக்கு fm radio plus உங்களுக்கு வந்து அடாப்டருமே வந்துடும். நம்மளோட கான்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். இன்னும் பல வகையான பாக்கெட் radio, ரெண்டாவது கேரிங் radio, அந்த மாதிரி எல்லாமே சின்ன சின்ன ரேடியோஸ் எல்லாமே நம்ம வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம்.
இதனிடையே உத்தரப்பிரதேச மாநிலம் சில்கிப்பூர் சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் பிஜேபி வேட்பாளர் திரு சந்திரபானு பாஸ்வான் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஏழு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இவர் தமக்கு எதிராக போட்டியிட்ட சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் திரு அஜித் பிரசாதை விட அறுபத்தோராயிரத்து இருநூற்று பத்து வாக்குகள் கூடுதலாக.
Dot in, Insider dot in and District by Zomato.